வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இளைஞர்களை பாதிக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறோம். நாம் இதற்கு முன்னால் பேசிய போது இன்றைய இளைஞர்கள் சமூக ரீதியாக உளவியல் ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி பேசுகிறது போது, இதற்கு முன்னால் முக்கியமாக தொடர்பியல் சார்ந்த பிரச்சனைகள், கம்யூனிகேஷன், அதிலும் முக்கியமாக இன்டர்பர்சனல் கம்யூனிகேஷன், ஒரு மனிதர் இன்னொரு மனிதருடன் உரையாடுகிற போது அல்லது இளைஞர்கள் மற்றவருடன் உரையாடுகிற போது எப்படி அவர்கள் அந்த சூழலில் சில சமயம் அவர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்தி கொள்ள முடியாமல் போகிறது, அல்லது தங்களை பற்றி தாங்களே ஒரு தப்பான அபிப்பிராயங்களை உருவாக்கி விடுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேசினோம். இந்த தொடர்பியல் சார்ந்த பிரச்சனை என்பது ஒருவர் ஒரு சாதாரண நட்பிலிருந்து தொடங்கி அவர் பணிக்கு செல்வது அல்லது படிப்பு எல்லாவற்றிலுமே அவருக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதாவது ஒருவரிடம் நிறைய எண்ணங்கள் இருக்கும், ஆனால் அந்த எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாத ஒரு மனச்சிக்கலுக்கு அவர் ஆட்பட்டு கொண்டே இருப்பார். அப்படி அந்த மனச்சிக்கலை கடக்கிற போதுதான் அவர் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறார் என்பதற்கான உண்மையான பொருள் இருக்க முடியும். அப்படி பார்க்கிற போது மாணவர்கள் இன்றைக்கு அல்லது இளைஞர்கள் மிக முக்கியமாக தங்களை பற்றிய மதிப்பீட்டில் அவர்கள் முதலில் செய்ய வேண்டியது தங்களை பற்றி மிகையாகவும் நினைத்து கொள்ள வேண்டாம், குறைவாகவும் நினைத்து கொள்ள வேண்டாம். எந்த ஒரு அசஸ்மெண்ட், எந்த ஒரு மதிப்பீட்டையும் பெரிதாக வைத்து கொள்ள வேண்டாம். மாறாக தன்னை இயல்பான ஒரு உறவு நிலையில் வைத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். சிலர் அதீத தன்னம்பிக்கையில் தன்னால் இயலாததை எல்லாம் சொல்வார்கள். சிலர் அவர்களுக்கு பல விஷயங்கள் இயன்றால் கூட தன்னால் ஒன்றுமே முடியாதோ என்கிற ஒரு தயக்கத்தோடு இருப்பார்கள். வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கு சில தோல்விகளை பரிசீலித்து கொண்டே தான் இருக்கும். அதாவது அந்த தோல்விகள் என்பது அந்த நாளினுடைய சம்பவங்கள் மட்டும்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய ஒரு தகுதி அல்லது நம்முடைய திறமைக்கான ஒரு மதிப்பீடு அல்ல. இப்பொழுது உதாரணமாக நாம் ஒருவரை பார்க்க போகிறோம், அவர் அங்கே இல்லை, ஆனால் நாளைக்கு அவர் அங்கே இருக்கக்கூடும், அவ்வளவுதான். இதை தாண்டி அதை எப்படியும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. நாம் சில விஷயங்களுக்காக சில கதவுகளை தட்டுவோம். அந்த கதவுகள் அன்றைக்கு திறக்கவில்லை, அது நாளைக்கு திறக்கலாம் அல்லது வேறொரு கதவு நமக்கு திறக்கலாம் என்கிற ஒரு மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக சில ஏமாற்றங்கள் வருகிற போது நமக்கு எந்த கதவுமே திறக்காது என்று நம்முடைய மனம் நம்ப ஆரம்பித்துவிடும். நாம் எங்குமே நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நம் மனம் யோசிக்க ஆரம்பித்துவிடும். இதுதான் மிகச் சிக்கலான ஒரு பிரச்சனை. அதாவது இது வெறுமனே தன்னம்பிக்கை சார்ந்த ஒரு பேச்சாக இதை நான் முன்வைக்கவில்லை, மாறாக உலகம் எப்படி இயங்குகிறது என்பதை பற்றித்தான் நான் சொல்கிறேன்.
பல சமயங்களில் நாம் அடைகிற வெற்றிகளுக்கும் சரி தோல்விகளுக்கும் சரி நம்முடைய திறமை ஒரு பகுதி, திறமையின்மை ஒரு பகுதி என்றால் நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இன்னொரு பகுதி. எப்படி நாம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துகிறோம், எப்படி நாம் நிதானமாக அவற்றை நம்முடைய ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. அப்படி பார்க்கிற போது இந்த தயக்கம் அல்லது பயம் இதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணியாக இருப்பது கடந்த காலத்தில் நமக்கு கிடைத்த அனுபவங்களையே வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக புரிந்து கொள்வது. யார் தன்னுடைய மனதிலிருந்து கடந்த காலத்தை ரத்து செய்து விடுகிறார்களோ அவர்கள்தான் முன்னேறி செல்ல முடியும். ஆனால் கடந்த காலம் என்பது ஒரு சுமையாக நம்முடைய மனதை அழித்து கொண்டே இருந்தால் நாம் திரும்ப திரும்ப அந்த கடந்த காலம் என்கிற ஒரு புதை மணலுக்குள் இழுக்கப்படுவோம். அப்படி பார்க்கிற போது நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய தயக்கத்தையும் பயத்தையும் வெல்ல முதலில் கடந்த காலத்தை கடந்த காலமாக மட்டுமே விட்டுவிடுவது முக்கியம். வேறு என்னவெல்லாம் இந்த தயக்கம் பயம் இதில் இருக்கிறது என்பதை வரும் நாட்களில் நாம் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.